ஜோஸ் ஆலுக்காஸ் புதிய ஷோரூமை பிரபல திரைப்பட நடிகர் மாதவன் திறந்து வைத்தார். கோவை டவுன்ஹால் ஒப்பணக்கார வீதியில் பிரபல தங்க நகை கடையான ஜோஸ் ஆலுக்காஸ் புதிய கடையை பிரபல திரைப்பட நடிகர் மாதவன் திறந்து வைத்தார். திறப்பு விழா நிகழ்ச்சியில் நிர்வாக இயக்குநர்கள் வர்கீஸ் ஆலுக்காஸ், பால் ஆலுக்காஸ் மற்றும் ஜான் ஆலுக்காஸ் ஆகியோர் உடனிருந்தனர். பின்னர் ஜோஸ் ஆலுக்காஸ் குழுமத்தின் தலைவரான ஜோஸ் ஆலுக்காஸின் புதிய வரலாறு புத்தகமான தங்கம் என்ற தமிழ் பதிப்பையும் நடிகர் மாதவன் வெளியிட்டு அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நடிகர் மாதவன், ஜி டி நாயுடு திரைப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கோவையில்தான் முதல் நாற்பது நாட்கள் படப்பிடிப்பு நடத்தி முடித்துள்ளோம். ஜி டி நாயுடு வாழ்க்கை வரலாற்றை மிக சிறப்பாக வெளியே கொண்டு வருவோம் என நம்புகிறேன் என தெரிவித்தார். பின் கரூர் விஜய் மக்கள் சந்திப்பில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த விவகாரம் குறித்து பேச மறுத்துவிட்டார். இவ்வளவு செலவு செய்து கடையை திறந்துள்ளார்கள், கரூர் குறித்து பேசினால் அது தலைப்பு செய்தியாக மாறிவிடும் எனவும் அதனால் வேண்டாம் எனவும் தவிர்த்து விட்டார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜோஸ் ஆலுக்காஸ் பிராண்டோட சேர்ந்து க- கிட்டத்தட்ட மூணு வருஷமா அந்த பயணம் செஞ்சுட்டு இருக்கேன். அதுல எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு சந்தோஷங்கிறது நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு குடும்பமா இவங்க அதை நடத்துறாங்க. இவங்க திறக்கிற எல்லா ஸ்டோர்லயும் அந் அந்த ஊர்ல இருக்கிற மக்களை வந்து சேர்த்து அவங்க அந்த ஆஹ், கடையை திற கடையை திறந்து நடத்துறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஆஹ் சாரோட பயணத்தை பத்தி நம்ம பேசணும்னா, அவர் வந்து அவர் வச்சிருக்கிற விஷன் அவ்வளவு வருஷம் முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு அஹ், மலபார்ல வந்து கோல்டு வச்சு all all over the world இவ்வளவு பெரிய ஒரு புகழ் அண்ட் என்ன சொல்றது, பெருமையோட ஒரு கோல்டு அண்ட் ஜுவல்லரி பிசினஸ் திறக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட எண்பது வருஷம் ஆச்சு. எயிட்டி இயர்ஸுக்கும் அவர் அந்த அந்த விஷன் வச்சிருந்தாரு, which is amazing. And துபாயும் சரி, மிடில் ஈஸ்டும் சரி, எல்லா இடத்துலையும் அவர் போய் பயணம் பண்ணி ஆஹ் இந்த இவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்காருன்னா அது வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். eh, கோயம்புத்தூர்ல இது ரெண்டாவது showroom for Jos Alukkas. I am congratulating John, Paul and Varghese, all of you all, all the very best, and I'm so proud and happy to be the brand ambassador.
Thank you, thank you.
Thank you.
Thank you, thank you.
நன்றி.
Sir, Coimbatore வந்திருக்கீங்க, ஜிடி நாயுடு பத்தி டூ வேர்ட்ஸ்.
ஆமா, இப்போதைக்கு அஹ், ரொம்ப பெருமையா நான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா நான் ஜிடி நாயுடுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எடிசன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை பத்தி ஒரு படம் பண்றதுல எனக்கு ரொம்ப பெருமை. ஷூட்டிங் கோயம்புத்தூர்ல நடந்துட்டு இருக்கு. ஆம், கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஷூட்டிங். ஸோ அதை முடிச்சுட்டு ஆம், ரொம்ப பெருமையோட அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஃபிலிம் பண்றதா இருந்தீங்க சார்?
என்னங்க?
ஜிடி நாயுடு ஃபிலிம் பண்றதா இருந்தீங்க?
பண்ணிட்டு இருக்கேன். அதான் அதான் அவருக்கு அவர் கேட்கல.
சார்,
சார், இந்த கோல்டு கதை வந்து உங்களோட ஓன் ப்ரொடக்ஷன்ல வர மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
நாளைக்கு.
ஏன் அது அது பேசுறோம், நல்ல ஐடியாவா இருக்கு. நீங்க சொன்ன ஐடியா நல்லா இருக்கு. அது வந்து ட்ரை பண்ணிடுவோம்.
சார், பொலிட்டிக்கலா ஏதாச்சும் ஐடியா இருக்கா சார் உங்களுக்கு?
இல்லைங்க, இப்போதைக்கு இல்லை.
இந்த கரூர் சம்பவம் பத்தி ஏதாச்சும்?
அப்புறம் அதுதான் இந்த பெரிய விஷயம் போயிடும். இன்னைக்கு இவன் பாவம் இவ்வளவு காசு செலவழிச்சு இந்த விழா பண்ணியிருக்காங்க, அதை பத்தி நம்ம பேசணும். நன்றிங்க. Okay,
Thank you, thank you.